Hey guys, welcome to my channel. Yes, 37,50,000 down பேமெண்ட்டாக கொடுத்துட்டு இந்த டொயோட்டா KDH வேனை நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம். மிச்சம் உங்களுக்கு 49 மாதத்துக்கு லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. அது எவ்வளோ படி 49 மாதம் கட்டணும், அப்படி கட்டி முடியும் போது எவ்வளோ ஃபுல் டோட்டல் எவ்வளோ ப்ரைஸ் வரும்னு சொல்லித்தான் ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டே பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் இதுபோல் எக்கச்சக்கமான வாகனங்கள் என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், இன்னும் தொடர்ந்து அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். வாங்க இந்த டொயோட்டா KDH பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. இந்த KDH எத்தனாம் ஆண்டு தயாரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2008ஆம் ஆண்டு 2008 மாடல்லாம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. டீசலில் இது ஓடக்கூடியது. அப்புறம் ஓட்டோ கியர் வசதி இதில் இருக்குது. குட் கண்டிஷன், நல்ல கண்டிஷனில் வேன் விற்பனைக்காக இருக்குது. வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் பர்ஃபெக்ட் க்ளீனாக வெளிப்பக்கம் இருக்குது. அதுபோல் இன்டீரியரும் உங்களுக்கு சீட்ஸ், அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் மற்றும் டேஷ்போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த மாதிரி ஸ்க்ராட்சுகள், ரூஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் டேமேஜ்கள் ஒன்றும் இல்லாமல் நல்ல கண்டிஷன், நீங்கள் பார்த்தோன்னு எடுக்கிற மாதிரியான குட் கண்டிஷனில் இது விற்பனைக்காக இருக்குது. இங்கிலீஷ் எழுத்து PD. Okay, இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இதோட கரெக்டான லீசிங் அமௌண்ட் எல்லாம் டோட்டலாகவே பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இந்த வெஹிக்கிள் ஓகே நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா உங்களோட கையில் இப்போ பேசிக்காக உங்களோட கையில் 37,50,000 37,50,000 உங்களோட கையில் இருந்தாவே போதும். அதை கொடுத்துட்டு லீசிங்கோட இது விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் அப்படி லீசிங்கை கண்டினியூ பண்ணலாம். இந்த 37,50,000 அவருக்கு டவுன் பேமெண்ட்டாக கொடுத்துட்டு நீங்கள் 49 மாதத்துக்கு எவ்வளவு படி கட்டணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3,50,000 படி நீங்கள் 49 மாதத்துக்கு லீசிங் இன்னும் கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, 3,50,000 படி நீங்கள் 49 மாதத்துக்கு லீசிங் கட்டினீங்கன்னு சொன்னால் லீசிங் காசு மட்டும் எவ்வளோ கட்டியிருப்பீங்கன்னு பார்த்தா கட்டி முடியும் போது 1,71,50,000 நீங்கள் இன்னும் லீசிங் மட்டும் கட்ட வேண்டியிருக்குது 49 மாதத்துக்கு. ஓகே, அப்போ இந்த KDHோட ஃபுல் ப்ரைஸ் எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் லீசிங் கட்ட வேண்டியிருக்கிற தொகை ப்ளஸ் அவருக்கு நீங்கள் கையில் கொடுக்குற டவுன் பேமெண்ட், இந்த ரெண்டையும் கூட்டினா தான் இந்த KDHோட மொத்த பெறுமதி வரும். அது ரெண்டையும் கூட்டி பார்ப்போம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட கையில் கொடுக்குற 37,50,000 ப்ளஸ் லீசிங் காசு கட்ட வேண்டியிருக்கிற டோட்டல் தொகை 1,71,50,000. இந்த ரெண்டையும் கூட்டினா வார மொத்த பெறுமதி எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் 2 கோடி 9 லட்சம், 2 crore 9 lakhs இந்த வெஹிக்கிள்கிட்ட மொத்த பெறுமதியாக இருக்கும். ப்ரைஸை கட்டணும், ப்ரைஸ் கூட ப்ரோ நினைச்சிங்கன்னு சொன்னால் இது ஆல்ரெடி லீசிங்கில் இருக்குது. அதோட டவுன் பேமெண்ட்டும் அவங்களோட கையில் கொடுக்குறோம்னு சொல்லும்போது நீங்கள் கட்டாயம் ப்ரைஸ் குறைய சான்ஸ் இருக்குது. அது எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட கையில் கொடுக்குற டவுன் பேமெண்ட் 37,50,000 நீங்கள் போய் நேராக பார்த்து வெஹிக்கிளை பார்த்து கதைச்சு அதில் குறைகள் இருந்துன்னு சொன்னால் குறைக்கும், அதில் நீங்கள் கதைச்சு அவங்களோட கையில் கொடுக்குற டவுன் பேமெண்ட்டை நீங்கள் குறைச்சி கேட்டு பார்க்கலாம். அதோட இந்த 49 மாதத்துக்கு இன்னும் கட்ட வேண்டியிருக்கிற தொகையை நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் வசதி இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் இன்னும் ஏர்லியாக கட்டி முடிச்சிங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு சின்னதாக டிஸ்கவுண்ட் வரும். அது நீங்கள் லீசிங் கம்பெனி ஆக்களோட நீங்கள் கதைங்க. அது என்ன மாதிரின்னு சொல்லி எனக்கு கரெக்டாக தெரியலை. இப்போ லீசிங்கிற ப்ராசஸ் எனக்கு கரெக்டாக தெரியலை. இந்த ரெண்டு வழியாலையும் இவங்க சொன்ன 2 கோடி 9 லட்சம் வரக்கூடிய இந்த வெஹிக்கிள் ப்ரைஸை கட்டாயம் நீங்கள் 100% நீங்கள் ஏழுமானவரை குறைக்க ட்ரை பண்ணலாம். நீங்கள் நேராக போய் கதைச்சு பார்த்தால் இந்த வாகன உரிமையாளரோட இந்த வாகனம் விற்பனை செய்ய இருக்கிறவங்களோட நீங்கள் போய் கதைச்சிங்கன்னு சொன்னால் இதில் ப்ரைஸ் குறைய சான்ஸ் இருக்குது. ஓகே, I think உங்களுக்கு கிளியராக விளங்கியிருக்குமென்று நினைக்கிறேன். சிம்பிளாக சொல்லணும்னு சொன்னால் 37,50,000 இதுக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கொடுத்துட்டு மாதம் 3,50,000 படி 49 மாதத்துக்கு கட்ட வேண்டியிருக்குது. அவ்வளோ விஷயம். உங்களுக்கு விளக்கமாக கிளியராக தான் இவ்வளோ நேரமும் நான் வீடியோ சொல்லி முடிச்சினான்.